ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கள்ளம் கபடம் இல்லாத கன்னிராசிக்காரர்களே, வாழ்க்கையில் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டீங்க. எப்பொழுதும் எல்லாம் சரியாக எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். எந்த சூழ்நிலையிலும் உங்களால் மற்றவர்களுக்கு எந்தவித தீங்கும் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள். நம்மளால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்க. நமக்கு வேணால் ஏதாவது வரட்டும், பார்த்துக்கிட்டு போயிடலாம். ஆனால் நம்மளால் யாருக்காவது வந்துட்டு பாவங்க அதெல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்னிராசிக்காரர்கள். இதனால தாங்க நிறைய இடத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நிறைய இலகி போயிட்டு இலகுன மனசோட நிறைய நல்லதை பண்ணிட்டு நிறைய கெட்டதை வாங்கிட்டு வந்திருப்பீங்க. நிறைய திட்டு, தேவையில்லாத சாபங்கள், உங்களை பார்க்குறப்பெல்லாம் திட்டுறவங்களாம் இருப்பாங்க. உங்களை பார்த்தாலே பொறாமப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அவ்வளவு சரியான ஆட்கள். அழகாக பேசுவீங்க, அழகாக நடந்துக்குவீங்க, அழகாக இருப்பீங்க, கண்ணியமாக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க. இப்படி இருக்கிற உங்களை பார்த்தா பொறாம வராமல் என்ன பண்ணும்? இதனால தாங்க நிறைய பேர் உங்களுக்கு பிரச்சனையே கொடுத்துட்ருப்பாங்க. அது அலுவலகங்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், பொது இடமா இருக்கலாம். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அத்தனை பேர் உங்கள் கூட இருக்கிறவங்கள பாதி பேர் உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்கள தான் இருப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. இவன் மட்டும் எப்படிப்பா நல்லா இருக்காங்க, இவங்க மட்டும் எப்படிப்பா இந்த மாதிரி சூப்பராக இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இவங்க மட்டும் நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களேன்ட்டு உங்களை பார்த்து வயித்தெரிச்சலோடு வாழ்பவர்கள் தான் நிறைய பேர். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. சரியாயிடும். இப்போ இருக்கிற கஷ்டம் சரியாயிடும். தோல்வி தான் நிறைய பேரை நீங்கள் வந்து நம்பினதோட விளைவை நிறைய இடத்துல சந்திச்சிட்டீங்க. தோல்வியை சந்திச்சிட்டீங்க, பொருளாதார விரயத்தையும் சந்திச்சிட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்குங்க. நிறைய நல்லது நடக்கும் உங்கள் குணத்துக்கு. உங்களோட குணத்தை இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்ல குணம் படைத்தவர்கள் நீங்கள். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த பிரச்சனைக்குள்ளேயே விழக்கூடாது. அதுதான் நீங்கள் பண்ணுற தப்பு. விழுந்துடுறீங்க. இதெல்லாம் விழாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வருங்காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்குதுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது, என்னென்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்குது, இதிலிருந்து நீங்கள் எதன் மூலம் வெற்றி அடையலாம்னு சொல்லிட்டு எளிமையாக பார்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக வேணால், எளிமையாக பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதன்படி செயல்பட்டு பாருங்கள், நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசிக்கு உங்களுக்கு யார் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புதன் பகவான். என்னங்க எடுத்த உடனே புதன் பகவானை சொல்கிறீங்கன்னா, ஆமாம், உங்கள் ராசிநாதன்லேருந்து ஆரம்பிப்போம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் என்ன செய்கிறார், என்ன பலனை கொடுக்குறாருன்னா நல்ல பலனை கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதை கொடுக்குறார். ராசிநாதனும் அவரே, புதன் பகவானும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எப்பயுமே புத்திசாலித்தனமாக தான் இருப்பீங்க. எந்த வேலை செய்தாலும் தெளிவாகவும் கலைநயம் மிக்கதாகவும் தான் செய்வீங்க. உங்ககிட்ட இயற்கையாகவே இருக்கும். அதான் சொல்கிறேனே, நீங்கள் சிரித்தா கூட ஒரு அழகாக சிரிப்பீங்க, பேசினாலும் அழகாக பேசுவீங்க, நடந்து போகும்போது ஒரு அழகு இருக்கும். கன்னி ராசிக்காரர்களை பார்த்து மயங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான தேஜஸ் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா புதன் பகவான். புதன் பகவான் உங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறார்.
அவர் ராசிநாதன், அவர் ராசியில் இருக்கும்பொழுது நீங்கள் எப்படி நல்லா இல்லாமல் போயிட முடியும்? இதெல்லாம் இயற்கையாகவே கடவுள் கொடுத்த வரம், இதெல்லாம் மாற்றிக்கவே முடியாது. நீங்களே நினச்சாலும் அது மாறவே மாறாது. நான் வேணால் இன்றைக்கி அழகு இல்லாமல் வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறேன்னு நீங்கள் வேறு ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டு போனாலும் அதுவும் அழகாக இருக்கும் உங்களுக்கு. அப்படித்தாங்க உங்களோட இயற்கையான அமைப்பு. இதை நீங்களும் இல்லை, யாராலையும் மாற்றிக்க முடியாது, உங்களாலையும் மாற்றிக்க முடியாது. இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் இயற்கையான ஒன்று, ஒன்றும் பண்ண முடியாது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்கிறது நிறைய தெளிவை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் நீங்கள் குழப்பிட்டு இருந்திருந்தாலும் இப்போ தெளிவை கொடுக்குறார். இதெல்லாம் செய்யாத, இதெல்லாம் செய், இதனால் நீ நிறைய ஜெயிச்சிருவ அப்படின்ட்டு உங்களுக்கு வழிகாட்டுதலை சிந்தனை மூலமாக தரார், முயற்சி மூலமாக தரார், புத்திசாலித்தனமாக செய்யப்படுத்த சொல்கிறார். இதெல்லாம் செய்யும் பொழுது நிறைய மாற்றம் ஏற்படும். மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்பொழுது இன்னும் தூக்கி விட்டுரும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க. சூரியன் பெரிய பலன் இல்லைனாலும் சுமாரான பலன், மேலேயும் ஏற்றி விடலை, கீழேயும் தள்ளி விடலை. அதனால் இது வந்து ரெண்டாம் கட்டா நிலைமையில இருக்க மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்குறார். பொருளாதாரத்தையும் கொடுப்பாரு, விரயத்தையும் கொடுப்பார். அதை போல தான் பதவியும் கொடுப்பாரு, அதே அளவுக்கு வேலையும் கொடுப்பார், இல்லை அதே அளவுக்கு பொறாமைப்படுறதுக்கு பிரச்சனையும் கொடுப்பார். இதை மாதிரியான அமைப்பில் இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், பேர் புகழ் கிடைக்கும், கூட கொஞ்சம் பொறாமைப்படுறதுக்கு ஆட்களையும் அனுப்புவார். இப்படியான சூழ்நிலை இருக்குது. பொறாமை வரும்பொழுது உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் கொடுத்துருவார். இதுதான் இப்போ சூரிய பகவான் இருக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு உங்களுக்கு நிறைய நல்லதை செய்கிறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி விடுறார். முதல்ல உங்களுக்கு எந்த தொழில் செய்யணுன்ற தெளிவை கொடுத்துருவார். தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே செய்துட்டு இருக்க தொழிலில் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கிது. இது நாள் வரைக்கும் நான் வேலைக்கே போகலைங்க, வேலை தேடிட்டு இருக்கேன், இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா? நான் நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் படிப்புக்கேற்ற வேலை, நல்ல உயர்வான சம்பளத்தோட ஒரு அங்கீகாரமான ஒரு மரியாதையோட உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் தொழிலில் நல்ல கெட்டியாக இருப்பீங்க. வேலை செய்யும்பொழுது அந்த வேலை வந்து சரியாக இருக்கும். ஏன்னா புதனும் உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது, குருவும் உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது எந்த வேலை செய்தாலும் அது சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இது உங்களுக்கு ஒரு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான அர்த்தம் தான். இதனால் நிறைய பேர் வரும், பிரச்சனையிலேருந்து தீர்வு கிடைக்கும். இவ்வளோ நாளாக உங்களை யாருன்னே கண்டுக்காமல் இருந்தவங்களை கூட நீங்கள் யாருன்னு காமிக்கிற மாதிரி இருக்கும் இந்த சூழ்நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருளாதார வரவு ஏற்படுது, பண வரவு ஏற்படுது. தடைப்பட்டுட்டு இருக்கும் இவ்வளோ நாளாக உங்களால் பொருளாதாரம் எங்கே இருந்து வர முடியாமல் அப்படியே வந்தாலும் கசந்து கசந்து வரும். ஒரு மாதிரி கண்டினியூஸாக இல்லாமல் தடைப்பட்டு தடைப்பட்டு ரொம்ப பிரச்சனையாகும். அதுதான் வராமல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வந்துகிட்டே இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இந்த தடைப்பட்டு வரும்பொழுது தான் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க.
இதெல்லாம் நிறைய நடந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு பொருளாதாரம் தடை இல்லாமல் எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கார் குரு பகவான். நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார், மன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் வேலை வந்து மாற்றம் எங்கே வேணாலே உங்களுக்கு வேறு ஊருக்கோ வேலை வெளிநாட்டுக்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குரு பகவான் அதை ஏற்படுத்தி கொடுக்குறார். தைரியமாக போங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மாறுதல் இருந்தால் தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா மன கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். பழைய நினைப்புகளை எல்லாம் விட்டுட்டு கிளம்பி போய்கிட்டே இருங்க, சரியாக போயிடும். கன்னிராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகலை, நான் எப்படி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, வயசாகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கானது துணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தை பாக்கியம், குடும்பத்துக்குள்ளே இருந்த சின்ன சின்ன மனக்கசப்பு, குடும்ப உறவுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமை, ரெண்டு பேரும் ஒத்துமையாக விட்டு கொடுத்து போவீங்க. நம்பவே முடியாத அளவுக்கு விட்டு கொடுத்துக்குவீங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கும். குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஏற்படும். நல்லா படிப்பாங்க. அவங்களாம் மேக்ஸ்லாம் சூப்பராக போடுவாங்க. கன்னிராசிக்காரர்கள் கணிதம் அவ்வளோ அழகாக போடுவாங்க, அறிவியல் அவ்வளோ அழகாக படிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் இவங்க. ஏதாவது ஒரு தெளிவான வேலை செய்யணும்னா இவங்க செய்வாங்க, சூப்பராக செய்வாங்க. அப்படி ஒரு ஆட்கள் தான் இவங்களாம். கன்னிராசிக்காரர்கள் நல்லா பண்ணுவீங்க. குரு பகவானால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வராருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலம், பொற்காலம். இதை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சரியான அமைப்பு ஏற்பட்டுரும். இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள்லேருந்து வேறுபடுவீங்க. இவ்வளோ நாளாக கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்தீங்க இல்லைங்களா, கடன் கஷ்டம் எல்லாம், இதிலிருந்து கொஞ்சம் மாற்றமான வழி கிடைக்குது. முயற்சி மட்டும் பண்ணிக்கிட்டே இருங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குதுங்க. அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. செவ்வாய் பகவான் சரியில்லை, எனக்கு பெரிய பிரச்சனை வருமானா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இப்போ இடம் வாங்க போகிறேன், வீடு கட்ட போகிறேன்றவங்க கொஞ்சம் நிதானிச்சுக்கிறது நல்லது. செவ்வாய் சரியில்லாத பொழுது உடல் சூடு ஏற்படும். உடல் சூட்டுனால நிறைய உடம்புக்கு சின்ன சின்ன கட்டிகள், பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், முடி கொட்டும். தேவையில்லாமல் நல்லா தானே இருந்துச்சு முடி திடீர்னு ஏன் கொட்டுதுன்னே புரியாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து செவ்வாய் சரியாக இல்லாத பொழுது உடம்புல சூட்டை ஏற்படுத்தி உங்களுக்கு கொடுக்கறது, வேற ஒன்றும் கிடையாது. பயப்படாதீங்க. உடனடியாக ஒரு மருத்துவரை பார்க்கறது நல்லது. அதற்கு தகுந்த மருந்து வாங்கி சாப்பிட்டா சரியாக போயிடும், பயப்பட தேவையில்லை. செவ்வாயால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. அது பெரிய பிரச்சனை வராது. இருந்தாலும் சின்னதாக ஒரு வாக்குவாதமோ இல்லை தேவையில்லாத மனக்கவலையோ வந்துடக்கூடாது, மன கஷ்டம் வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, விட்டு கொடுத்துருங்க, சரியாக போயிடும். இந்த கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்கள் தானே, கடந்துருவீங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தாது. சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. சுக்கிரன் பலன் கிடைக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். எந்த விதத்திலையும் உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்றம் உண்டு.
உங்களுக்கு ஏற்றம் கிடைத்தால் உங்கள் குடும்பத்துக்கே கிடைக்கும். சுக்கிர பகவானால் இந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். அழகை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே இயற்கையிலுமே அழகானவர்கள் தான் நீங்கள். இப்போ அதையும் தாண்டி சுக்கிரனால் இன்னும் கொஞ்சம் முகத்தில் ஒரு பொலிவு, தேஜஸ் கிடைக்கும். ஒரு அழகாக இருப்பீங்க, திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிர பகவானால் உங்களுக்கு கிடைக்கிது. மனக்கவலைகளை தீர்த்து வைப்பார், முகமலர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் வந்து சுக்கிரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். தைரியமாக இருக்கலாம். சந்திரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. மன கஷ்டத்தையும் ஏற்படுத்துவார், தெளிவையும் கொடுப்பார். திடீர்னு பார்த்தா மன சஞ்சலமாக இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் கழித்து அதுவே சரியாகவும் போகும். அதை மாதிரியான ஒரு அமைப்பை சந்திர பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறார். இருந்தாலும் சந்திராஷ்டமத்தன்றைக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டமத்தன்னைக்கு இவரோட பவர் வந்து எந்த விதத்தில் இருக்கும்னு தெரியாது. ஒரு சமயம் நல்லாவும் இருக்கும், ஒரு சமயம் தேவையில்லாத பலனை கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தேவையில்லாமல் கோபம் வர ஆரம்பிக்கலாம். அன்றைய தினம் சின்னதாக யாராவது தப்பு பண்ணிட்டாலும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. கோவிலுக்கு, விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சந்திராஷ்டமத்துக்கு மட்டும் விநாயகர் கோவிலுக்கு முடிந்தால் போயிட்டு வாங்க. இல்லை வீட்டில் இருந்து கூட விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது கண்டிப்பாக இது நடக்கும். மன கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்கும், டென்ஷன் ஏற்படும். இல்லை தேவையில்லாமல் அன்னைக்கு யாராவது உங்களை வம்பு கிழப்பாங்க. வாயே திறக்காதீங்க, அமைதியாக போயிடுங்க. அந்த 2 நாட்கள் மாதத்தில் வளர்ப்பிறை 1, தேய்பிறை சந்திராஷ்டமம் 2 வரும். அந்த 2 நாள் அன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா அந்த மாதம் முழுக்கவே நல்லா போயிடும். ஒன்றும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த மன சங்கடத்தை மட்டும் நீங்கள் வளர்த்துட்டீங்க, அது ஒரு மாதிரி உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு ரணமாகவே இருந்துகிட்ருக்கும். அந்த நாட்களை மட்டும் கடந்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தாங்க இருக்காரு. இருந்தாலும் பெரிய பிரச்சனை கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுத்துகிறார். சின்ன சின்னதாக ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை வரும். உடற்பயிற்சி பண்ணுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. நல்லா வேர்க்கிற மாதிரி உடற்பயிற்சி பண்ணிட்டாலே போதும், எல்லாம் சரியாக போயிடும். நல்லா வேர்வை வரணும். அதற்கு அளவுக்கு எந்த பயிற்சியாக இருந்தாலும் பண்ணுங்க. ஓடுவீங்களோ, நடப்பீங்களோ, டான்ஸ் ஆடுவீங்களோ, குதிப்பீங்களோ, ஏதோ ஒன்று பண்ணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. உடல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கு வராது. ஆயில் உண்டாகுதுங்க. ஆனால் ஆயில் தீர்க்கமாக தான் இருக்குது, அதுக்கு எந்த கவலையும் இல்லை. அதே போல் தேவையில்லாத வம்பு வழக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் இப்படி இருக்கும் பொழுது எங்கேயோ ஏதோ ஒரு டைம் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பீங்க, அது இப்போ வருவாங்க பிரச்சனைக்கு. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது அப்போ முடிஞ்சு போச்சுங்க, அதெல்லாம் நான் மறந்தே போயிட்டு அப்படியே நான் சொன்னேன்னு கேட்டுட்டு போயிடுங்க. ஆமாம் நான் சொன்னேன் என்ன இப்பெல்லாம் பேசாதீங்க. அந்த இடத்துல இருந்து பிரச்சனையை வந்து விளக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா நீங்கள் வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்கீங்க. இதை மாதிரி இவங்க கிட்டலாம் பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தால் அந்த வெற்றி தடைப்பட்டுடும். உங்கள் மனசு வந்து கஷ்டப்படும். மூளை வந்து வெற்றியை நோக்கி பயணம் பண்ணாது, உங்கள் மனசை நோக்கி பயணம் பண்ணும். உங்கள் மனசுக்கு சமாதானம் பண்ணுறதுக்கே மூளைக்கு சரியாக இருக்கும். அதனால் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அவங்க பேசினா பேசிட்டு போகிறாங்க. அன்றைக்கி என்னைக்கோ சொல்லியிருப்பேன், ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டேன், விட்டுடுங்களாங்க, நான் சொன்னதே எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது.
அதே போல் தேவையில்லாமல் பேசிடாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. அது குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, வெளியாட்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் கவனமாக பேசுங்க. பேச்சில் ரொம்ப கவனமாக பேசுங்க, துல்லியமாக பேசுங்க. விளையாட்டாவோ ஏதோ சும்மா விளையாடுறதுக்கு கலாட்டா பண்ணுறதுக்கு அப்படிலாம் எதுவுமே பேசாதீங்க. கரெக்டாக இருந்துக்கோங்க. மாற்றத்தை சனி பகவான் இப்படியெல்லாம் கொடுத்துட்ருக்காரு, பார்த்துக்கோங்க. நிதானமாக இருந்துட்டு அந்த காலகட்டத்தை கடத்திடலாம். அப்புறமா நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ சின்னதாக ஏதாவது பண்ணும் பொழுது நண்பர்கள் கூட கூட உங்களுக்கு வந்து சகஜமாக இருக்க முடியாது, பிரச்சனை ஏற்பட்டு. அதனால் எப்பயும் ஒரு உறவு வேணும்னா அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக இருந்துருங்க, சரியாயிடும். ராகு கேது நல்ல அமைப்பில் இருக்காருங்க. ராகு பகவானால் உங்களுக்கு தைரியம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த கவலை, துன்பம் இதெல்லாம் போயிடும். திருப்பி திருப்பி யோசிச்சுட்டே இருப்பீங்க, எனக்கே நடந்துச்சு போச்சு ஆச்சுன்ட்டு, நான் எப்படியா இருந்தேன், எல்லாருக்கும் நல்லா தான் நினச்சேன், அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இப்போல்லாம் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க. எல்லாருக்கும் நல்லதை நினச்சிட்டு எப்படி நீங்கள் மட்டும் கெட்டு போயிட முடியும், கஷ்டமாக இருக்க முடியும்? ஏதோ இந்த கொஞ்சம் காலம் அவ்வளோதானே, அதை கடந்துருங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றிக்கான வாழ்க்கை. மற்றவங்களுக்கு நல்லது நினச்சவங்க அத்தனை பேர் நல்லா தான் இருப்பாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த வித கெடுதலும் கிடையாது. ஏதோ இந்த காலம் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் நமக்கு பிரச்சனை கொடுத்துருச்சு, அவ்வளோதான். அந்த மட்டும் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருங்க. மனோ தைரியத்தை கொடுக்குறார் ராகு பகவான். கேது பகவானால் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகளை கேது பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பகைகள் இருந்தது இவ்வளோ நாளாக உங்களை பார்க்குறப்பெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் பகை உணர்வோடு தெரிஞ்சவங்க கூட இப்போ சமாதானமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக பகை எதுவும் உருவாகாது. பொறாமையாகவே மற்றவங்க உங்களை நினச்சா கூட அது பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ண மாட்டாங்க. கேது பகவான் விட மாட்டார், அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். அப்போ பெரிய பகைகள் எதுவும் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் சரியில்லாத அமைப்பில் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பழசை நினைக்காதீங்க, தேவையில்லாதவங்களை நம்பாதீங்க, உங்களை மட்டும் உறுதியாக வச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கையாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.